கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உபவாச கூட்டத்திலே தேசத்துக்காகவும் மக்களுக்காகவும் சபைக்காகவும் ஜெபித்துவிட்டு தனி நபர்களின் தேவைகளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது போதகர் ஒவ்வொரு இடத்திலும் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஜெப குறிப்புகள் இருக்கிறதா, இருந்தால் கொடுங்கள், அவற்றையெல்லாம் சேர்த்து நாம் ஜெபம் பண்ணலாம் என்று கேட்டார். எல்லாரும் கொடுத்தார்கள். அப்பொழுது ஒருவரிடத்திலே உங்களுக்கு ஏதாயிலும் தேவைகள் இருக்கிறதா, ஜெபிக்கலாம் என்று சொன்னார். அவர் அப்படி ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது நீங்கள் வேலை செய்யும் ஸ்தலங்களிலே நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதனால உங்களை ஒடுக்குகிறார்களா, உங்களுக்கு விரோதமாக ஏதாயிலும் செய்கிறார்களா, அப்படி ஏதாகிலும் இருந்தால் அதையும் சொல்லுங்கள், அதற்காக ஜெபிப்போம் என்று சொன்னார். உடனே அந்த நபர் சிரித்துக் கொண்டே சொன்னார், ஐயா, வேலை ஸ்தலத்திலெல்லாம் நான் கிறிஸ்தவன் என்று காட்டிக்கொள்வதே இல்லை. நான் கிறிஸ்தவனா இயேசுவை விசுவாசிக்கிறேனா என்பது ஒருவருக்கும் தெரியாது. அப்படியெல்லாம் முட்டாள்தனமாக என்னுடைய விசுவாசத்தை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படி வெளிக்காட்டவே மாட்டேன். இன்றைக்கும் நான் கிறிஸ்தவனா விசுவாசிக்கிறேனா என்பது யாருக்கும் தெரியாது என்று சொன்னார். அப்பொழுது போதகர் தலையில் அடித்துக் கொள்ளாத குறையாக சொன்னார், ஐயா, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, ஏனென்றால் அது எல்லாருக்கும் தெரியும்படியான இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வெளிச்சம் எல்லாருக்கும் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நான் வேலை ஸ்தலங்களிலே அவரா, அவர் கிறிஸ்தவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் சாட்சி உள்ளவர் என்று எல்லாரும் சொல்லும்படியாக நம்மை கர்த்தர் வைத்திருக்கின்றார். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? சாரம் இல்லாதவர்களாக இந்த உலகத்தோடு வாழ்வதற்காக கர்த்தர் நம்மை படைத்திருக்கின்றார். உங்களை நிந்திக்கிறார்களோ தூஷிக்கிறார்களோ, ஆனால் உங்கள் சாட்சியை எல்லாரும் பேச வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக அல்லவா வாழ வேண்டும். நான் அட்ரஸ் தெரியாம கூட்டத்தோடு கூட்டமாக இருந்துட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்வதற்காக கிறிஸ்தவன் படைக்கப்படவில்லை என்று சொன்னார். பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது, நான் எங்களை கொண்டு எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு நன்றி என்று சொல்லுகின்றார். நாம் மணம் வீசுகிறவர்களாக இருப்போம். இங்கே மணம் மிகுந்த ஒரு பூ இருக்கிறது என்பதை யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அதன் நறுமணம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிறிஸ்தவன் இங்கே இருக்கிறான் என்று யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அவனுடைய வாசம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஏன் இப்படி கூட்டத்தோடு கூட்டமாக இருக்க விரும்புகிறார்கள்? அவர்களுக்குள்ளே தேவனுடைய நறுமணம் இல்லை, தேவனுடைய அக்கினி இல்லை. அக்கினி இருந்தால் அது பக்கத்திருப்பதை பாதித்துக் கொண்டே இருக்கும், அநேகருக்கு வெளிச்சம் காட்டிக் கொண்டே இருக்கும், கதகதப்பு மூட்டிக்கொண்டே இருக்கும். நாம் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு வைத்திருக்கின்றார்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். மனமுள்ள வாழ்க்கை, ஒளி வீசுகிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவை குறித்து சாட்சி விடுகிற ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்படிக்குத்தான் கிறிஸ்தவர்களாகிய நம்மை அவர் முன்குறித்து தெரிந்து கொண்டு ரட்சித்து தம்மோடு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். அதை நினைவில் கொண்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.